ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா, பூரி மசாலா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை மிளகாய் ரெண்டு ஆஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோட சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் உப்பும் சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நசுக்கி சேர்த்துருக்கேன் நான். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியோடு அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா உருளைக்கிழங்குல கோட்டாகட்டும். இது பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வதங்கினதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு மசாலா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்துட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.